வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் 551 முதல் 560 வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. 551. வெளிப்பட விரும்பிய விளைவெலா மெனக்கே யளித்தளித் தின்புசெய் யன்புடைத்தாயே. என் உள்ளத்தில் வெளிப்பட விரும்பிய எல்லா நல்ல விளைவுகளையும் எனக்கே அருளி, இன்பம் விளையச் செய்து அன்பு நிறைந்த தாயே. 552. எண்ணகத் தொடுபுறத் தென்னையெஞ் ஞான்றுங் கண்ணெனக் காக்குங் கருணைநற் ராயே. என் எண்ணங்களிலும் வெளி வாழ்க்கையிலும் எப்போதும் கண் போலக் காத்து நிற்கும் கருணைமிக்க நற்பெருந்தாயே. 553. இன்னரு ளமுதளித் திறவாத்திரல் புரிந் தென்னை வளர்த்திடு மின்புடைத்தாயே. இனிய அருளமுதத்தை அளித்து, அழிவில்லாத வல்லமையைத் தந்து, என்னை வளர்த்த இன்பமயமான தாயே. 554. என்னுட லென்னுயி ரென்னறிவெல்லாம் தன்னவென் றாக்கிய தயவுடைத்தாயே. என் உடல், உயிர், அறிவு அனைத்தையும் தன்னுடையதே என்று ஏற்றுக்கொண்ட தயையுள்ள தாயே. 555. தெரியா வகையார் சிறியேன் கலர்ந்திடத் தரியா தழைத்த தயவுடைத்தாயே. அறியாமையால் நான் சோர்ந்த போதும் குறை சொல்லாமல், உடனே அணைத்து ஆறுதல் தந்த தயவுடைத்தாயே. 556. சினமுத லனைத்தையுந் தீர்த்தனை நனவினுங் கனவினும் பிரியா கருணைநற் ராயே. கோபம் முதலான எல்லா தீய பண்புகளையும் நீக்கி, விழிப்பிலும் கனவிலும் என்னை விட்டு பிரியாத கருணை தாயே. 557. தூக்கமுன் சோம்புமென் றுன்பமு மச்சமும் ஏக்கமு நீக்கிய வென்றனித்தாயே. சோம்பல், சோர்வு, துன்பம், பயம், ஏக்கம் ஆகிய அனைத்தையும் அகற்றிய என் தனிப்பெருந்தாயே. 558. துன்பெலாந் தவிர்த்துளே என்பெலாம் நிரம்ப இன்பெலாம் அளித்த வென்றனைத் தந்தையே. எல்லா துன்பங்களையும் நீக்கி, உள்ளம் முழுவதும் அன்பால் நிரம்பச் செய்து, எல்லா இன்பங்களையும் அருளிய என் தனித்தந்தையே. 559. எல்லா நன்மையு மென்றெனக் களித்த எல்லாம் வல்லசித்தென்றனைத் தந்தையே. எல்லா நன்மைகளையும் எனக்கே அளித்து, எல்லாவற்றுக்கும் வல்ல சித்தியாக விளங்கும் என் தனித்தந்தையே. 560. ஞாயிற்கடையே நலம்பெறக் காட்டிய தாயிற் பெரிதின் தயவுடை தந்தையே. நாயை விடத் தாழ்ந்தவன் என எண்ணிய என்னையும் உயர்வடையச் செய்து வழி காட்டிய தாயினும் பெருந்தயை கொண்ட என் தந்தையே.